ஓரளவுக்கு குணம் அடைந்த போதிலும் முழங்கால் எலும்பு ஒன்று வெளியில் நீட்டிக்கொண்டிருந்த அவல நிலை. இந்த குறையை எப்படியாவது நீக்கிவிட துடித்துக் கொண்டிருந்தார் Inigo. நான் வாழ்க்கையில் முன்னேற வேண்டியவன், இவ்வாறு நீட்டிக்கொண்டிருக்கும் எலும்பினால் என் முகத்தில் கரி பூச மாட்டார்களா? இவ்வாறு ஒப்பாரி வைக்காத குறையாக உணர்ச்சி வசப்பட்டு கொண்டிருந்தார். மருத்துவர் பலரிடம் ஆலோசனை கேட்டார். அண்ணன் மார்ட்டின், வேண்டாம் தம்பி, அத்தகைய ரண சிகிச்சையை தாங்கிக் கொள்ள உனக்கு சக்தி இல்லை என்று சொன்னார். ஆனாலும் Inigo கேட்க தயாராக இல்லை. Inigo மருத்துவர் ஒருவரை நாடினார். அவரும் நீட்டிக்கொண்டிருந்த எலும்பை அறம் போட்டு ராவி எடுத்து சாதனை படைத்து விட்டார். வழக்கம் போல இந்த சிகிச்சை நேரத்திலும் தனது இயல்பான பொறுமையை வெளிப்படுத்தினார். ஆனால் இப்பொழுது வேறொரு சிக்கல் நிலவியது. ஒரு கால் நீளம், மற்றொன்று குட்டை. இங்கேயும் ஒரு சிகிச்சைக்கு உட்படுத்தி கொண்டாலும் பின்னர் பல நாட்களாக கொடூர வேதனை அனுபவித்தார். இருப்பினும் பல நாட்களாக படுத்த படுக்கை ஆகிவிட்டார். இந்த சூழலில் பொழுதுபோக்காகவும் வேதனையை ஒரு வழியில் மறப்பதற்காகவும் வீர தீர செயல்களை வெளிப்படுத்தும் நூல்களை கேட்ட வண்ணம் இருந்தார். இவை கிடைக்காத சூழலில் தனது விருப்பத்திற்கு மாறான நூல்கள் இரண்டை கொடுத்தனர். கார்த்தூசியன் துறவி ஒருவர் எழுதிய கிறிஸ்துநாதரின் வாழ்க்கை வரலாறும் புனிதர்களின் பூந்தோட்டம் என்ற நூலும் இனிகோவின் கரங்களில் திணிக்கப்பட்டன. இந்த இரு நூல்களும் இனிகோவை முற்றிலும் திசை திருப்பிவிட்டன. குறிப்பாக இரண்டாவது நூலான புனிதர்களின் வரலாற்றில் எவ்வாறு புனிதர்கள் தங்கள் முதலும் முடிவுமான காலவரை கடந்த அமைதி நிறைந்த தளபதியானவரும் இளவரசருமான இயேசு கிறிஸ்துவை தேர்ந்து தெளிந்து அவரை பின்பற்றி தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் என்பதை ஆழமாக உணர்ந்தார். இவர்களிடம் காணப்பட்டது விசுவாச உணர்வு நிறைந்த வீரம் என்பதையும் இவர்களே இறைவனின் தளபதிகள் என்பதையும் புரிந்து கொண்டார். இதன் மூலம் இனிகோவின் கண்முன் காட்சியளித்தவர் எதிர்பாராத வேறொரு மன்னன், மற்றொரு விதமான அரசு, அதற்கான கொடி, அவருக்குரிய மாவீரர்கள், தளபதிகள். இத்தகைய தளபதிகளை கற்பனை உலகில் இருந்தவர்களாக இனிகோவால் கருத முடியவில்லை. மாறாக இவர்கள் முற்றிலும் உயிரோவியங்கள், உயிரோட்டமும் நாடி துடிப்பும் கொண்டவர்கள், பெற்றோரிடம் வளர்ந்தவர்கள் என்றெல்லாம் முடிவுக்கு வந்தார்.
இனிகோவின் தந்தை வழி வந்த தாத்தா எதிலும் எப்போதும் சவால்கள் வராதா என்று ஏங்கியவர். குறிப்பாக புஸ்கோவாவை சார்ந்த நகரங்களை எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பதில் சவால்கள் ஏராளம் இருந்தன. அத்தகைய வாரிசுகளை சார்ந்த இனிகோவுக்கு இன்னும் சற்று அதிகமாக சவால்களை எதிர்கொள்வதில் நாட்டம் கொண்டவராகிவிட்டார். எப்படியோ நூல்களை அவ்வப்போது வாசித்த பின் அதை பற்றி ஆழமாக அசை போடுவார் இனிகோ. புனிதர்களின் பூந்தோட்டம் என்ற நூலை வாசித்து யோசிக்கும் பொழுது அவரை தழுவிய அந்த ஆசைதான் முக்கியமான விஷயம். புனித பிரான்சிஸ் அசிசியாரால் இதை செய்ய முடிந்ததெனில் ஏன் நானும் செய்யக்கூடாது? அதே போன்று புனித டோமினிக் செய்ய முடிந்தது என்றால், அதாவது காடு மலைகளில் தனிமையை நாடி கடுமையான தவ முயற்சிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள் என்றால் ஏன் நானும் செய்ய முடியாது என்ற கேள்வி அவரின் உள்ளத்தில் உதித்தது. ஆழமாகவும் பதிந்துவிட்டது. சரி ஆகட்டும் என்று சொல்லும் பக்குவம் அவரிடம் இன்னும் பிறக்கவில்லை. பாம்பலூனா கோட்டையில் இனிகோவுக்கு கிடைத்த அனுபவம் அவரின் வாழ்க்கையின் திருப்பு முனைக்கு அசைவுறாத அடித்தளமாக அமைந்துள்ளது என்பதுதான் உண்மை. துளைக்கப்பட்ட காலின் பொறுக்க முடியாத வேதனை இனிகோவை ஆழமாக மீண்டும் மீண்டும் சிந்திக்க வைத்தது. இதைத்தான் ஒரு புகழ்வாய்ந்த பிரெஞ்சு மொழி நாவலாசிரியர் லியோன் குறிப்பிடுகின்றார். மனித உள்ளத்தில் பல திசுக்குழிகள் காணப்படுகின்றன. அவ்வாறு காணப்படுவது இயல்பு. வேதனையும் சோதனையும் வருவதால் அவை உருவாகின்றன என்று கூறுகிறார். ஒருவரிடம் நல்வாழ்வுக்கு மனமாற்றம் ஏற்படும் போது அதற்கு முன் உள்மனதில் உருக்குலைந்து கிடந்த சக்திகள் ஒன்று சேர்வதும் அவற்றின் மூலம் நேரிய குறிக்கோளை சிக்கன பிடித்துக் கொள்வதும் இயல்பு. இத்தகைய நேர்மையான மனமாற்றம் மனிதத்தின் ஆழத்தை ஊடுருவுகிறது. மேலும் இத்தகைய மனமாற்றம் படைப்பு பொருட்கள் அனைத்திலிருந்தும் பிரித்து விடுவதும் அதே வேளையில் என்றும் மாறாத நித்திய காந்தத்தால், அதாவது இறைவனால் அவர் முற்றிலும் ஈர்க்கப்படுவதும் கண்கூடு. இதைத்தான் மனம் திரும்பிய புனித அகுஸ்தினார் குறிப்பிடுகின்றார். இறைவனை நோக்கி பார்வையை பதிய வைத்துக் கொள்வதும் படைத்தவற்றினின்று மனதை வெட்டி வீழ்த்தி விடுவதும் என்றார். Turning to God and turning away from the creatures. இவ்வாறுதான் இளைஞன் இனிகோ தனது முறிந்த காலின் எலும்புகளை சரிப்படுத்தினார். அதே வேளையில் தனது ஆன்மாவில் சிதறி கிடந்த சக்திகளை மையப்புள்ளி ஒன்றுக்கு கொண்டு வந்து பெரியதோர் சாதனை படைத்து விட்டார். இது ஒரு வரலாற்று சாதனை, அளப்பற்கரிய திருப்புமுனை, ஒரு மறுபிறப்பு. இவ்வாறு குறிப்பிடுவதன் மூலம் இதுவரை அவரை பற்றி கொண்டிருந்த சொந்தம், பந்தம், ஆட்கள், பற்றுதல்கள் இன்னும் இவை போன்ற அனைத்து முட்டுக்கட்டைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி இடுகின்றார்.
இவை அனைத்தின் மீதும் வீணினும் வீண் என்ற அரிதான முத்திரையையும், அதாவது வேனிட்டி ஆஃப் வேனிட்டிஸ் என்ற முத்திரையை பதித்து விட்டார். இங்கேதான் அவர் நமக்கு கற்றுத்தரும் பாடம் ஒன்று உள்ளது. இவர் இப்போது நமக்கு ஒரு ஆசிரியராக மட்டுமல்ல, பேராசிரியராக காட்சியளிக்கின்றார். இந்த மனமாற்றத்தில் இரண்டு பேர் கலந்து கொள்வது இன்றியமையாதது. கடவுளும் நானும், நல்லது தீயது, உடல் ஆவி, கனவுலகு உண்மை நிலை. இவ்வாறு கூறும்போது இவை இரண்டுக்கும் மத்தியில் ஒரு இழுபறி, ஒரு இறுக்கம் தோன்றாமல் இருக்க முடியாது. இந்த இறுக்கத்தை Inigo உணர்ந்துவிட்ட நிலையில் இவருக்கு போதிய அருள் ஒளி கிடைத்தது. இவ்வொளியில் தனது பழைய கால அலங்கோலங்களை கண்டுகொள்கின்றார். அதே ஒளியின் மூலம் அவருக்கு மனத்தெளிவும் கிடைக்கத் தொடங்குகின்றது. இருப்பினும் இந்த தெளிவு சற்று மெதுவாக, ஆனால் மிக உறுதியாக ஒரு நிலைப்பாட்டை தேடிக்கொள்ள வைத்தது. கடந்த கால அலங்கோலங்களுக்கு தகுந்த பரிகார முயற்சிகளுக்கும் தூண்டியது. பொதுவாக நம் உள் மனத்திலிருந்து நான் ஒரு பெரும் பாவி என்று உணர்ந்துவிட்டால் போதும், அடுத்த கட்டமாக அந்த நச்சு காளான்களை வேரோடு களைந்துவிட்டு மன்னியும் இறைவா, பாவி என்னை மன்னியும் என்று கைகளை உயர்த்தி சொல்லிவிடுவோம். இந்த சிந்தனை புனிதர்கள் காட்டிய வழியை பின்தொடர வேண்டும் என்ற எண்ணத்தில் ஊற்றெடுக்கின்றது. இவ்வாறுதான் அவர்கள் வாழ்நாளெல்லாம் பாவ மன்னிப்பு பெற வேண்டிய பாவிகள் என்பதை உணர்ந்தார்கள். எனவே Inigo இவ்வேளையில் பெரியதோர் முடிவுக்கு வழிவகுத்துக் கொண்டார். அதாவது புனிதர்கள் காட்டிய வழியில் இறை ஆசீருடன் அவர்கள் செய்தவற்றை தானும் செய்வேன் என்று இறைவனுக்கு வாக்குறுதி அளிக்கும் நிலையை அடைந்து விட்டார். இதற்காக தனக்கு முழுமையான உடல் நலம் கிட்டியவுடன் எருசலேமுக்கு திருப்பயணியாக செல்ல வேண்டும். அங்குதான் மனம் திரும்பிய ஆன்மாவாகிய நான் என்ன விதமான ஒரு சந்தி உபவாசம் மூலம் பாவ மன்னிப்பு பெற ஆன்ம ஆய்வு செய்து கொண்டே இருப்பது என்ற முடிவை எட்டிவிட்டார் Inigo. இதற்கு முன் இவரின் முன்னோர் இம்முறையை கையாண்டிருப்பதை நினைவுபடுத்திக் கொண்டார். ஏன் மன்னர்களும் பிரபுக்களும் கூட எருசலேம் நகர் ஆலய மேம்பாட்டுக்காகவும் பொதுவாக புனித நாட்டு அனைத்து நலன்களுக்காகவும் கொடைகள் பலவற்றை மனமுவந்து அர்ப்பணித்து வந்தனர். இதனையும் அவர் உணர்ந்தார். இதைவிட மிக தெளிவாக தான் வாசித்துக் கொண்டிருந்த லூடால்ஃப் எழுதிய கிறிஸ்துவின் வரலாற்றில் எருசலேம் நகரமும் அந்த நகரின் தேவாலயமும் எவ்வாறு கண்களுக்கு விருந்தாக அமைந்துள்ளது என்றும், எவ்வாறு நமது ஆண்டவர் இங்கு நமது மீட்பை தனது உயிரை பணயம் வைத்து பெற்றுத்தந்தார் என்பதையும் தெளிவுபடுத்துகின்றார்.
ஆசிரியரும் துறவியுமான லுடால்ஃப் மேலும் எவ்வாறு திருப்பயணிகள் திருநகருக்குள் நுழைந்து தங்களின் உத்தம மனஸ்தாப கண்ணீரை கொட்டி பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்கின்றனர் என்பதையும் விவரிக்கின்றார். மீண்டும் மீண்டும் மேலை நாடுகளில் ஆட்சி செலுத்திய மன்னர்கள் அனைவரும் புனித நாட்டை எதிரியிடமிருந்து காத்து கொள்ள வேண்டி காலங்காலமாக எடுத்துக்கொண்ட முயற்சிகளை தன் பங்கிற்கு Inigo நினைவு கூர்ந்தார். இச்சூழலில் இப்போதைக்கு Inigo தன் மீது வெற்றி அடைந்தால் போதும் என்ற மனநிலையில் மாறாது காணப்பட்டார். பரிகார முயற்சிகள் தான் இப்போதைய தேவை என்றே உணர்ந்தார். தனது சொந்த நாட்டிற்கும் எருசலேம் நகருக்கும் இடைப்பட்ட தூரம், இதனை அடைவதென்பது தனது பாவ நிலையை அறுத்தெறிந்துவிட்டு திருப்பயணியாக புனித நகரை அடைவது என்றே உணர்ந்தார் Inigo. Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.